தொடர்ந்து வேலி மோகன் பண்டார் ரிஞ்சிங் செமிஞ்சியிலிருந்து நமக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். என் மதிப்புக்குரிய ஆசிரியர் திருமதி கலைச்செல்வி, திருமதி சுந்தரி மற்றும் ஆசிரியர் திருவாளர் பச்சைபாலன் அவர்கள். நான் 1989இலிருந்து 1994ஆம் ஆண்டு வரை செமிஞ்சி தோட்ட ஆரம்ப தமிழ் பள்ளியில் படித்த மாணவி. அங்கு எனக்கு தமிழ் மொழி பாடம் போதித்தவர் தான் திருமதி கலைச்செல்வி. திருக்குறள், உவமை தொடர், பழமொழி, ஆத்திச்சூடி போன்றவை இன்றும் நினைவில் நிற்கும் அளவிற்கு தெளிவாக தெளிவாக சொல்லிக் கொடுத்தவர். நான் தமிழில் நன்றாக எழுதவும் படிக்கவும் பெரும் பங்கு வகித்தவர் அவர்தான். எனக்கு கடிதம் எழுத சொல்லித் தந்தவரும் அவர்தான். திருமதி சுந்தரி ஆசிரியை கணித பாடம் கற்பித்தார். அவர் சற்று கண்டிப்பானவர். ஆனால் அந்த கண்டிப்பில் மிகுந்த அக்கறை நிறைந்திருந்தது. இன்று என்னால் கணிப்பான் இல்லாமல் எந்த கணக்கையும் மனதில் கணக்கிட்டு சொல்ல முடியும். அந்த பெருமைக்குரியவர் திருமதி சுந்தரி ஆசிரியர். இடைநிலைப் பள்ளியில் படிவம் 4, 5இல் தமிழ் மொழி சொல்லிக் கொடுத்தவர் திருவாளர் பச்சைபாலன் ஆசிரியர். 1999இலிருந்து 2000ஆம் ஆண்டு வரை அங்கு ஹுசேன் இடைநிலைப்பள்ளி செமிஞ்சியில் படித்தேன். அப்பொழுதுதான் கவிதை எழுத கற்றுக்கொண்டேன். இலக்கிய பாடங்களில் வரும் கவிதைகளை நன்கு புரிந்து கொள்ளவும் பொருள்களை அறிந்து கொள்ளவும் உதவியாக இருந்தவர். இவர் தமிழின் மேல் உள்ள பற்றினால் பாலகிருஷ்ணன் என்ற நிஜ பெயரை பச்சைபாலன் என மாற்றிக்கொண்டவர். இவர் ஒருமுறை உலக தமிழ் மாநாட்டில் கலந்து கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கடிதம் மூலம் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களின் சேவை தொடர வேண்டும். இவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். வேலி வேகன், பண்டார் ரிஞ்சிங் செமிஞ்சியிலிருந்து கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அவருக்கு நம்முடைய நன்றி.